ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா சூப்பரான பதிவுங்க. இப்போது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை கடன். அந்த கடனை தீர்க்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தீமைகளுக்கு காரணமாக திகழ்வது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் தான். இந்த எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கிவிட்டால் நம்மை தேடி நேர்மறை ஆற்றல்கள் தானாகவே வந்துவிடும். நேர்மறை ஆற்றல்கள் நம்மிடம் வந்துவிட்டால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றிகளாக மாறும். மேலும் நம்முடைய பண வரவிற்கு எந்தவித குறையும் இருக்காது. இதன் மூலம் கடன் பிரச்சனையும் தீரும். இப்படி நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விலக்கி நேர்மறை ஆற்றலை அதிகரிப்பதற்கு கிராம்பை வைத்து ஞாயிற்றுக்கிழமை இன்று செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒருவருக்கு பணம் சேர வேண்டும் என்றால் அதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். கடினமாக உழைத்தால் மட்டும் பணம் சேர்ந்து விடுமா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. யார் ஒருவரிடம் நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கிறதோ, எந்த இடத்தில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்தில்தான் பணம் சேரும். அப்படி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிப்பதற்குத்தான் நாம் பலவிதமான வழிபாடு முறைகளும் பூஜை முறைகளையும் பரிகாரங்களையும் செய்கிறோம். அந்த வகையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதற்கும் எதிர்மறை ஆற்றல் விலகவும் பணம் வரவும் கடன் பிரச்சனையும் தீரவும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்வது மிகவும் சிறப்பு. முடிந்தவர்கள் தினமும் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே போல் அமாவாசை, பௌர்ணமி போன்ற சந்திர ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களில் இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். செவ்வாய், வெள்ளி போன்ற சிறப்பு மிகுந்த நாட்களிலும் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம். தங்களுடைய வசதிக்கேற்ப ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து அந்த நாளில் தொடர்ச்சியாக இந்த பரிகாரம் செய்து வந்தால் தங்களிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். இதன் மூலம் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்குவதோடு கடன் பிரச்சனைகளும் நீங்கும். எந்த நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போறீங்களோ அந்த நாளில் ராவு காலம், யமகண்ட நேரத்தை தவிர்த்து ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு அசைவம் சாப்பிடலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்ட பிறகு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இது குறிப்பிடத்தக்கது. இதற்கு நமக்கு பச்சை கற்பூரமும் கிராம்பும் வேண்டும். ஒரு சிறிய அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. 2 துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு அதில் 5, 7 என்ற எண்ணிக்கையில் மொட்டு உடையாத நல்ல கிராம்பா போட்டு நம்ம எரித்து விடணும். இதை நம்முடைய வீட்டின் மைய பகுதியில் செய்யலாம், அல்லது சமையல் அறையில் செய்யலாம், அல்லது எந்த இடத்தில் பணத்தை நம்ம சேர்த்து வைக்கிறோமோ அந்த இடத்துல செய்யலாம். இப்படி அந்த பச்சை கற்பூரமும் கிராம்பும் முழுமையாக எரிந்த பிறகு அதிலிருந்து வரக்கூடிய புகையை வீடு முழுவதும் நாம் காட்ட வேண்டும். வீடு முழுவதும் காட்ட இயலாவிட்டாலும் எந்த இடத்தில் எல்லாம் நாம் பணத்தை சேர்த்து வைக்கிறோமோ அந்த இடத்தில் நாம் காட்டினால் போதும். இப்படி காட்டுவதன் மூலம் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் முற்றிலும் நீங்கும். பச்சை கற்பூரமும் கிராம்பும் மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். இதனுடைய வாசத்திற்கு மகாலட்சுமி அடிமை ஆவாள். எதிர்மறை ஆற்றலை நீக்கி அதிக அளவுல நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியதாக இந்த இரண்டு பொருட்கள் இருக்கிறது. அதனால முழு நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் நீங்கி மகாலட்சுமியின் அருளால் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும், பணவரவு ஏற்பட்டு நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை சில பேர் வீட்டில் அசைவம் எடுத்திருப்பீங்க. ஸோ அதனால் அசைவம் சாப்பிட்டவங்க இன்னைக்கு நம்ம செய்ய வேணாம். செவ்வாய் வெள்ளி அன்ற நாளில் பார்த்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அசைவம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அசைவம் சாப்பிடலாம். அசைவம் சாப்பிட்டு இந்த பரிகாரத்தை நம்ம செய்யக்கூடாது. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் முழு மனதோடு எந்தவித சந்தேகமும் இல்லாமல் செய்தால்தான் அதனுடைய பலனை நம்மால் பெற முடியும். அந்த வகையில் இந்த பரிகாரத்தை முழு மனதோடு செஞ்சு உங்களுடைய கடன் என்ற எதிர்மறை ஆற்றல் முற்றிலும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.